ஒரு முஃமினுடைய நம்பிக்கை பலமானதாக இருக்கும். ஏன் தெரியுமா? நாங்க போறது ரப்பின் பக்கம். அங்கு ஒரு நீதிமன்றம் இருக்கிறது. அல்லாஹு தாலா அங்கு அவனுக்கு முன்னால் ஒவ்வொருவரையும் நிறுத்தி அல்லாஹ் அங்கு விசாரிப்பான் என்ற அந்த நம்பிக்கை, நாங்கள் எல்லோரும் அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு செல்லப் போகிறோம் என்ற நம்பிக்கை, அல்லாஹ்வை சந்திக்கப் போகிறோம், அவனுடைய நீதிமன்றத்தில் நிறுத்தி வைக்கப்பட போகிறோம் என்ற நம்பிக்கை தான் மோமீன்களுக்கு இருக்கும் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். வெறுமனே வார்த்தையால யாராவது மூத்தா போனா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்கின்ற வார்த்தை அல்ல. அல்லாஹ் சொல்கிறான், இவர்களுடைய வாழ்க்கையினுடைய முகவரியே இதுதான். ஏன் குடும்பத்தில் சோதனை, பிரச்சனை, என்ற மனை மக்களால் பிரச்சனை, பொருளாதாரத்தில் பிரச்சனை, பயம். நான் மௌத்தானால் என்னுடைய பிள்ளைகளை பார்க்கறது யாரு? நான் இன்றைக்கு இருக்கிற தொழில் பொருளாதார வசதி நாளைக்கு இருக்குமா? எல்லாம் பயம். இந்த பயம் இருக்கின்ற பொழுது மோமீன்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? அலிஃப் லாம் மீம் அஹஸிபன் நாசு அன் யுத்ரகு அன் யகூலு ஆமன்னா அன் யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். அலிஃப் லாம் மீம். அல்லாஹ் சொல்கிறான், அஹஸிபன் நாஸ், மக்கள் எண்ணிக்கொண்டார்களா, ஐ யுத்ரகு அன் யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன், நாங்க ஈமான் கொண்டு விட்டோம், நாங்க லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லிட்டோம் என்பதனால் அவர்கள் சோதிக்கப்படாமல் அப்படியே விடப்பட்டுருவாங்க, சோதனை இல்லாமல் அப்படியே அல்லாஹ் விட்டுருவான்னு எண்ணிக்கொண்டிருக்கிறார்களா? லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னாலே mawthuwarai சோதனை இருந்து கொண்டுதான் இருக்கும். சோதனை ஏதோ ஒரு வகையில் வந்துகிட்டே இருக்கும். பயமாக வரும், பட்டினியாக வரும், பசியாக வரும், ஏதோ ஒரு வகையில் சோதிக்கப்பட்டு கொண்டே இருப்பான். mawthuwarai ஒரு முஃமினுக்கு ஏதோ ஒரு வகையில் சோதனை தான். முழுமையான நிம்மதி என்பது இந்த உலகத்தில் முஃமினுக்கு கிடையாது, முழுமையான நிம்மதி கிடையாது. ஆனால் அல்லாஹு தஆலா எல்லா நிலைகளிலும் ஒரு நிம்மதியை போடுவான். அது முழுமையானது அல்ல. நிம்மதி இருக்கும், ஆனால் முழுமையானது அல்ல. அன்புக்குரிய சகோதரிகளே சகோதரிகளே, அல்லாஹு தஆலா அந்த ரப்பு ஒவ்வொரு மனிதனையும் அவன் இடையிடையே சோதிக்கிறான் என்றால் அவர்களுடைய த அவர்களுடைய வாழ்க்கையினுடைய முகவரி இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ரிஸ்கை பற்றி பயமா நாளைக்கு என்ன? அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்க அப்படி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி பயப்படுறது என்பது ஒரு மனிதன் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற அந்த நம்பிக்கைக்கு மாற்றமாக அவன் பயப்படுகிறான். வீணான பயம் இருக்கக்கூடாது. வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. உலகத்தில் இருக்கிற எந்த உயிரினமாக இருந்தாலும் அதனுடைய ரிஸ்க் அல்லாஹ்வுடைய கையில இருக்கிறது. அல்லாஹ் எழுதி வச்சிருக்கிறான், எல்லாத்துக்கும் ரிஸ்க் அல்லாஹ் வச்சிருக்கிறான். அப்படி இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு அல்லாஹ் ரிஸ்கை கொடுக்கிறான் என்று சொன்னால், வலகத் கர்ரம்னா பனீ ஆதம், ஆதமுடைய மக்களை நாங்கள் சங்கைப்படுத்தி வைத்திருக்கிறோம், சங்கையானவர்களாக ஆக்கி வைத்திருக்கிறோம். அப்ப அல்லாஹ் சங்கைப்படுத்திய மக்களுக்கு அல்லாஹ் ரிஸ்க் கொடுக்க மாட்டானா? எங்களுடைய நம்பிக்கை சரியாக இருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லவ் அன்னக்கும் ததவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலி லரஸகக்கும் கமா யர்சுகு த்தைர். லவ் அன்னக்கும் ததவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலி, யார் அல்லாஹ்வின் மீது முழுமையாக உறுதியாக நம்பிக்கை வைத்து தன்னுடைய காரியங்களை அல்லாஹ்விடம் ஒப்படைக்கிறாரோ, லரஸகக்கும் கமா யர்சுகு த்தைர் தக்து ஹிமாசன் வ தரூஹு பிதானா, பறவைக்கு உணவளிப்பதை போன்று அல்லாஹ் உணவளிப்பான். எப்படி? காலையான நிலையில், காலை வேளையில் வயிறு காலியாக, வயிறில் ஒன்றுமில்லாமல் அந்த பறவை பறந்து செல்கிறது. மீண்டும் திரும்பி வரும்பொழுது வயிறு நிறைந்த நிலையில் திரும்பி வருகிறது. அந்த பறவை முயற்சி செய்கிறது, ஆனால் முயற்சிக்கு மேலால் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. வெளிக்கிளம்பி சென்றால் எப்படியோ எனக்கு ரிஸ்க் கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலே பறந்து செல்கிறது. அல்லாஹ் சொல்லுகின்றான், வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா. வல்லதீன ஜாஹது ஃபீனா, யார் எங்களுடைய பாதையில் வழியில் முயற்சி செய்வார்களோ, லனஹ்தியன்னஹும் சுபுலனா, அவர்களுக்கு பல வழிகளை நாம் திறந்து கொடுப்போம். ஒரு வழி அல்ல, சபீலண்டா ஒரு வழி, சுபுல்னா பல பாதைகள். நான் எனக்கு பத்தாயிரம் தேவை, இருபதாயிரம் தேவை என்று சொல்லி அதற்காக உழைத்து கொண்டிருப்பேன். என்னுடைய எண்ணத்துக்கு சிந்தனைக்கு தெரியாமல் அல்லாஹ் இரண்டு கோடியை அல்லாஹ் எப்படியோ கொண்டு தருவான். அதை ஒரு ஆரோக்கியமாக அல்லாஹ் தருவான். நீங்கள் இந்த நோய் வந்தால் இதுக்கு நீங்கள் கிட்டத்தட்ட பத்து லட்சம் செலவழிக்க வேண்டி இருக்கும். ஆனால் அந்த நோய் அல்லாஹ் உங்களுக்கு தெரியாமலே உங்களிடமிருந்து நீக்கி இருப்பான். எங்களுக்கெல்லாம் கண்ணுக்கு தெரிகிறதை தான் நியமத்தை நினைச்சிருக்கிறோம். சுவாசிக்கிறோம், இந்த மூச்சு, கண் பார்வை, நான் குடிக்கிற தண்ணி. அல்லாஹ் கேட்கிறானே, அஃபராய்துமுல் மா அல்லதி தஷ்ரபூன் அஅன்தும் அன்ஸல்துமூஹு மினல் முஸ்னி அம் நஹ்னுல் முன்சிலூன். நீங்க குடிக்கிற தண்ணீரை பார்த்தீங்களா? அதை மழை மேகத்திலிருந்து இறக்கிறது நீங்களா அல்லது நாங்களான்னு அல்லாஹ் கேட்கிறான். அப்ப அந்த தண்ணீர் அல்லாஹ்வுடைய எவ்வளவு பெரிய அருள். அஃபராய்தும் மா தஹருசூன் அஅன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன். நீங்க விளைச்சல் நிலத்தை பாருங்க. நீங்க ஒரு வித்தை எடுத்து நிலத்துக்குள்ள போறீங்க, ரெண்டு நாள் கழிச்சு அப்படியே நிலத்தை பிளந்து கொண்டு ஒரு இலை வருகிறது. இந்த பயிர் பச்சைகளை முளைக்க செய்வது நீங்களா அல்லது நாங்களா? நீங்க கொண்டு போடுறீங்க மரத்துக்குள்ள, நிலத்துக்குள்ள. ரெண்டு நாள் கழிச்சு அந்த மண் அப்படியே பிளந்து கொண்டு வருகிறது. இதை முளைக்க செய்வன் யார்? அன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன். அப்ப எனவே அல்லாஹ்வுடைய அருள்கள் என்பது அல்லாஹ் கொட்டி தந்திருக்கிறான். அலம் நஜஅல் லஹு ஐனைன் வலிசானன் வஷஃபதைன். அல்லாஹ் கேட்கிறான், உங்களுக்கு ரெண்டு கண்களை நாங்கள் ஆக்கவில்லையா? வலிசானன் ஒரு நாவு, வஷஃபதைன் இரண்டு உதடுகள். இதெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான். அப்ப நாம் கண்ணை பற்றி சிந்தித்தோமா? எத்தனை கோடி கொடுத்தாலும் நம்ம அந்த கண்ணை கொடுப்போமா? யாருக்கா கொடுப்போமா? விற்போமா? விற்க மாட்டோம். அப்ப எங்களுடைய உடம்பில் இருக்கிற ஒவ்வொன்றினுடைய பெருமதியையும் அல்லாஹ் தந்து அதை ஆரோக்கியமாக செயல்பட வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் இவ்வளவு அருள் செய்திருக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் அல்லாஹ் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் எங்களுக்கு இப்படி எங்களுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் பல வழிகளில் அல்லாஹு தாலா தந்து கொண்டே இருப்பான், தந்து கொண்டே இருக்கிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நம்பிக்கை ஏன் இந்த உலகத்தில் நாளை மறுமையில் நான் அல்லாஹ்வை சந்திக்க போகிறேன், அல்லாஹ்வை சந்திக்கிற அந்த வேளையில் அல்லாஹ் என்ன பொருந்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய முழு நம்பிக்கையும். அதனால தான் நாம் சொன்ன லா இலாஹ இல்லல்லாஹ், நாம் சொன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதில் mawthuwarai இஸ்திகாமத்தாக உறுதியோடு இருக்கிறது என்பது அதுதான் உலகத்தில் நாம் செய்கிற பெரிய சாதனை. இன்றைக்கு உலகத்தில் சாதனை செய்த செய்வதற்காக எவ்வளோ முயற்சி செய்கிறாங்க. நான் எப்படியாவது பதியப்படணும், சாதனையாளர் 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 என்று நாம் பதியப்படணும்னு ஒவ்வொருவரும் ஆசை வைக்கிறார்கள். நீங்கள் உலகத்தில் உங்களோட சாதனை கின்னஸ்லேயோ அல்லது எங்கேயோ எழுதப்பட்டாலும் நீங்கள் நரகத்துக்கு போயிட்டீங்கன்னா என்ன பிரயோசனம்? அதாவது ஒரு மனிதன் நரகத்தில் இருக்கிறான், ஆனால் இந்த உலகத்தில் அவனோட சாதனை பேசப்படுதுன்னா என்ன பிரயோசனம் இருக்குது? வரலாறு பேசி கொண்டிருக்கிறது, அவர் இப்படி செய்தார், அப்படி செய்தார், அப்படி செய்தார், சாதனை செய்தார் என்று. ஆனால் நீங்கள் அல்லாஹ் மறந்த நிலையில, அல்லாஹ் நரகத்துக்கு கொண்டு போய் போடுற நிலையில மௌத்தா போனால் என்ன இருக்குது சகோதரர்களே? உண்மையிலே ஒரு மனிதன் செய்கிற சாதனை என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறையில் அஞ்சிக் கொள்ளுங்கள், முஸ்லீம்களாக நீங்கள் மரணித்து விடுங்கள். இதுதான் சாதனை சகோதரர்களே. இது ரசூலுல்லாஹ்வுடைய த தந்தையினுடைய சகோதரர் பாசமாக தலையை தடாவி தடாவி வளர்த்த அபூ தாலிபு கிடைக்க இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் கிடைச்சிதா? கடைசி நொடி வரை லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல இல்லை. ரசூலுல்லாஹ்வுடைய தலையை தடாவி தடாவி அன்பா வளர்த்தார், கிடைக்க இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹலீலுல்லா இப்ராஹிம் அவருடைய தந்தை, அவருக்கு கிடைச்சிதா இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய பாக்கியம் கிடைச்சிதா? இல்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மனைவி பெரிய நபி, பெரிய ரசூல், ஆனா அவருடைய மனைவிக்கு இந்த இஸ்லாம் ஈமான் கிடைக்கவில்லை. எங்களுக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தந்திருக்கிறான் என்றால் mawthuwarai இந்த கலிமாவை பாதுகாக்கணும். ஷிர்கில்லாத, இணை வைப்பில்லாத, குஃப்ர் இல்லாத, பிதாத் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் இஸ்திகாமத். அப்ப இது அல்லாஹ்வை நான் சந்திப்பேன் என்று நம்பிக்கையோடு வாழுகின்றவர்களுக்கு தான் சொல்லிய கலிமாவில் இஸ்திகாமத், தான் சொன்ன கலிமாவை உள்ளத்தாலும் உடலாலும் உடலினுடைய உதிரி பாகங்களாலும் பாதுகாத்து அல்லாஹ்வை சந்திக்கின்ற தயார் நிலையில் ஒருவன் மௌத்தாகிறான் என்றால் அது சாதனை சகோதரர்.